உச்சநீதிமன்றம் ஜாமீனா அமைச்சரா என செந்தில் பாலாஜியை கேட்டபோதே அன்று இரவே தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஸ்டாலினிடம் அளித்து விட்டார் senthilbalaji. அப்போது இருந்தே அவரிடமிருந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, மின்சாரத்துறை இலாக்காக்களை யாருக்கு மாற்றிக் கொடுப்பது என்கின்ற விவாதம் தொடங்கிவிட்டது. ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியை காப்பாற்ற முதல்வர் முயன்று கொண்டிருந்தாலும் மறுபுறம் இலாக்காவை பிரித்துக் கொடுப்பதற்கான ஆலோசனையிலும் இறங்கியுள்ளார். முதலில் மதுவிலக்கு துறையை திண்டுக்கல் ஐ பெரியசாமி இடமும் மின்சாரத்துறையை தங்கம் தென்னரசுவிடமும் கூடுதல் பொறுப்பாக அளிக்கவே பரிசீலிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இருவருமே மறுத்துவிட்டனர். டாஸ்மாக்குள் அமலாக்கத்துறையின் விசாரணை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் அந்த துறையை பெற ஐ பெரியசாமி மட்டுமல்ல பல அமைச்சர்கள் விரும்பவில்லை. கடைசி காலகட்டத்தில் ஏன்பா சர்ச்சையில போய் சிக்கணும், கொடுத்தா வேறு துறையை ஒதுக்குங்க, பாத்துக்கிறேன் என தன்னிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின் அலுவலக அதிகாரிகளிடம் சொல்லிவிட்டார். இந்த தகவல் மேலிடத்துக்கு தெரியப்படுத்தப்படவே அவருக்கு இப்போது இருக்கும் ஊரக வளர்ச்சித்துறையே போதும் என சொல்லிவிட்டது மேலிடம். senthilbalaji சிறையில் இருந்த போது மதுவிலக்குத்துறை முத்துசாமியிடம் கூடுதல் பொறுப்பாக அளிக்கப்பட்டிருந்தது. டாஸ்மாக் நிர்வாகத்தை கவனித்த அனுபவமும் அவருக்கு ஏற்கனவே உண்டு என்பதால் முத்துசாமியிடமே கூடுதல் பொறுப்பாக அந்த துறையை அளிக்க முடிவானது. அடுத்ததாக நான் ஏற்கனவே மின்சாரத்துறையையும் நிதித்துறையையும் சேர்த்துதான் கவனித்துக் கொண்டேன். இரண்டுமே பணிச்சுமை அதிகம் உள்ள துறைகள் என்பதால் சரியாக கவனம் செலுத்த முடியாது என பதுங்கினார் ThangamThennarasu. இதற்கு காரணமும் அமலாக்கத்துறையின் அடுத்த அட்டாக்கே மின்சாரத்துறை தானா. மேலும் இது கோபாலபுரம் வரை இந்த மின்சாரத்துறை ஊழல் ஷாக்கடிக்கும் என்கிறார்கள். எனவே மிகவும் சைலண்டாக காய்களை நகர்த்தி வருகிறார்கள். மேலும் உளவுத்துறை அளித்த ரிப்போர்ட்டில் கட்சி சார்பற்ற பொதுமக்களிடம் கூட பொன்முடியின் பேச்சுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் முகம் சுளிக்கிறார்கள். அவரது பேச்சின் வீடியோவை தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள அதிமுகவும் பாஜக கட்சிகளும் திட்டமிட்டிருக்கின்றன. அவர் அமைச்சராக தொடர்ந்தால் ஆட்சிக்கு கெட்ட பெயர்தான் வரும் என குறிப்பிட்டிருக்கின்றனர். அதன் பின்னர் தான் அமைச்சரவையில் இருந்து பொன்முடியை கழற்றிவிடும் முடிவுக்கு முதல்வரும் வந்தார். செந்தில் பாலாஜியிடம் இப்போது இருப்பது கரூர் மாவட்ட செயலாளர் பதவி மட்டும்தான். பொன்முடியிடம் கட்சி பதவி கூட எதுவும் இல்லை. இருவருமே அடுத்து என்ன செய்வது, எதிர்காலம் என்னவாகும் என மிரட்சியில் தான் இருக்கிறார்கள். டாஸ்மாக் மீதான விசாரணை ஒருபுறம் வேகமெடுத்திருக்கும் சூழலில் பொன்முடி மீதான அவதூறு வழக்கும் தீவிரமடைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வரிசையாக அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கி வருகிறார்கள். 6 மாதத்தில் அனைத்து வழக்குகளையும் முடிக்க வேண்டும் என நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. கிட்டத்தட்ட 8 அமைச்சர்கள் வழக்குகளை சந்திக்க தயாராகி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் சட்ட சிக்கல்களை எப்படி எதிர்கொள்வது? தேர்தல் நெருக்கத்தில் சீனியர் அமைச்சர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகளில் தீர்ப்புகள் வெளியானால் அதனை எப்படி எதிர்கொள்வது? டெல்லியின் அடுத்த அட்டாக் எங்கே எப்படி இருக்கும் என பல கேள்விகள் ஸ்டாலினை சுற்றி சுழல்கின்றன. தேர்தலுக்கான காலம் நெருங்க நெருங்க நெருக்கடிகளும் கூடிக்கொண்டே போகின்றன. திமுகவுக்கு முடிவுரை எழுதும் காலம் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். மீண்டும் துரைமுருகன் வீட்டு கதவைத்தான் தட்டப்போகிறதாம் அமலாக்கத்துறை. கண்டிப்பாக துரைமுருகன் பதவி ஊசலாடி கொண்டிருக்கிறது. இது அனைத்தும் உதயநிதி தரப்புக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தனது சகாக்கள் அனைவரையும் அமைச்சராக்கி விடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறாராம். எது எப்படியோ மீண்டும் திமுக ஆட்சி என்பது வர வாய்ப்பில்லை என சர்வே கூறிவிட்டது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.